மலைக்கு போகலன்ட்டாங்க. அப்போ அம்மா மலைக்கு எப்படி வந்துட்டீங்க?
இன்ட்ரோ வீடியோ கொடு. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எங்கள் மாமா வீட்டு மாந்தோப்புக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன காய் ஒடிக்க போகிறோம் அப்படின்னா, செந்தூரமும் கல்லாமையும் வீட்டுக்கு ஒடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாந்தோப்புக்கு வந்தோம். மாந்தோப்பு ஃபுல்லாக நான் வந்துட்டு காமிக்கிறேன். தம்பி, நீ ஏதாவது பேச விரும்புறியா?
அம்மா அக்கா இருக்காங்க, நான் காமிக்க மாட்டேன்.
முழு குத்திச்சு கையில்
கையில முள்ளு குத்திருச்சா?
காமி.
வச்சுட்டேன்.
கூட நான் எடுத்து வர்றேன்.
ஏன் அது எங்கே போன? அந்த கள்ளிப்பழம் பிடுங்க போனியா?
கத்தாழ பழம்
கத்தாழை பழம் எங்கண்ணா இருக்கு?
முன்னாடி கொடுங்கய்யா.
கத்தாழை பழம் பிடுங்க போயிட்டு முள்ளை குத்திட்டு வந்திருக்கியா? வாங்க உள்ள போலாம்.
மலைக்கு போலாம் தான் வந்து நானு டக்குன்னு வந்திருக்கவே மாட்டேன்.
வந்திருக்கவே மாட்டியா?
ஆமா, மலைக்கு போகல, மலைக்கு போறேன்.
ஏன் பாரு, மலைக்கு போகலன்னா வந்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு.
ஆமா,
அப்படியே தோமால கை போட்டு போங்க.
நான் மலைக்கு போறேன்.
எப்பா இதுக்கு பேர் தான் பாசம். அக்கா தம்பின்னு ஒரு பாட்டு போட்டு விட்டுருங்க, முடிஞ்சு.
இவங்க யாருன்னா வந்துட்டு இவன் தான் வந்துட்டு என்னோட உடன்பிறப்பு, என்னோட தம்பி.
உடன்பிறப்பு சகோதரன்.
தம்பி இந்த சாமி அனியா,
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மாங்காலாம் இங்கே நிறைய காய்க்குது.
இந்த கல்லாப்பழம் பறிக்கலாமா? அதை பறிக்கிற காமி.
படி படி படி.
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் பறிச்சாச்சு. நல்லா ஒழுக ஒழுக ஒழுகுது பழம்.
பால்
பார்த்தீங்களா, மாங்காய் சும்மா சூப்பராக இருக்கு.
ஃபர்ஸ்ட் இதுல இருந்து போ அப்படியே பின்னாடி.
அம்மா எனக்கு ஒன்று என்னமா இது?
கத்தாழை பழம் வர்ற வழியில வந்துட்டு
கத்தாழ பழம்.
இதை திண்டு கொடுத்து நாங்கள் லிப்டிக் போட்டுப்போம்.
கத்தாழை பழம் பறிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஐ லிப்டிக்கே அப்படின்னு
கத்தாழை பழம் செடி போகும்போது காமிக்கலாம்.
லிப்டிக் அடிக்க யாருக்கு ஆசை?
போக்கா எவ்வளோ நேரம் கூப்பிட்டு நின்றுருந்தோம்.
பாட்டு பாடு, பாடு.
வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
இந்த பாட்டு செட் ஆகாது. இது வந்துட்டு இந்த செடி வந்துட்டு போற வழியில காமிக்கிறேன்.
எடுக்கலன்னா ஒரு ரெண்டு போட்டாலாம் போயிட்டோம் ஞாபகம்.
யார் எடுக்கிறது? யார் தானே?
நான் முன்னாடியே வந்துட்டேன், எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டாங்க.
வாங்க நில்லுங்க, நான் நிக்கிறேன், எடுங்க.
போகும்போது காமிக்கிறேன்.
நீ
இது வந்து சாப்பிட்டு எல்லாம் லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
உனக்கு வேணுமா?
வாங்க எல்லாருக்கும் லிப்ஸ்டிக் போட்டு வரேன்.
ஏ பாப்பா,
பாத்தீங்களா, லிப்டிக் போட்டாச்சு.
எனக்கு எப்படி இருக்கு? எனக்கு எப்படி இருக்கு காமிங்க. ஆஃப் பண்ணுங்க எனக்கு, ஆஃப் பண்ணுங்க எனக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
நான் போட்டு வரேன்.
அம்மா அம்மானே சரி காமிங்க க்ளோஸ் அப்ல, அப்பதான் போடுறதெல்லாம் தெரியும்.
வா,
அம்மா எனக்கு இன்னும் ஒரு வாட்டி போடுமா?
சாப்பிட்டுட்டு அப்படியே லிப்ஸ்டிக் போட்டு போறோம்.
அம்மா எனக்கு
கூட அக்கா தான் இப்படி பார்த்துருக்கேன்.
பாருங்கோ பாருங்கோ.
இங்க பாரு, இதெல்லாம் வந்துட்டு பிஞ்சா இருக்கு, அதனால பறிக்க முடியல. அதனால வேற மரத்துல போய் பறிக்கலாம் அப்படின்ட்டு எங்க மாமி வந்துட்டு செந்தூரம் பறிச்சுவாங்க அப்படின்னாங்க.
இந்த இது
இதெல்லாம் வந்துட்டு பிஞ்சா இருக்கு.
கிளம்புங்க.
இப்ப பறிச்சோன்னா அந்த இதை கம்மி.
மா தண்ணிமா
இப்ப பறிச்சோன்னா வந்துட்டு பழுக்காது.
தண்ணி குடி. இன்னொரு காட்டுக்கு போலாமா?
செந்தூரமும் கல்லாமையும் ஒடிச்சிட்டு வர சொன்னாங்க எங்க மாமி. இதெல்லாம் வந்துட்டு பிஞ்சா இருக்கு.
யாராவது தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
இதெல்லாம் வந்துட்டு நம்ம அதை ஒடிச்சோன்னா வந்துட்டு பழுக்காது.
எல்லாம் ஒடிச்சா பழுக்காது. இது லைட்டாக செவந்திருக்கு, இதுனா பழுக்கும். மற்ற எல்லாமே நிறைய பிஞ்சாக இருக்குது. ஒடிச்சிட்டு போனாலும் பழுக்காது.
இங்க இருந்துச்சா?
லிப்ஸ்டிக் போட்டாது அப்படியே செக்கச்செவேன்னு இருக்கு உதட்டில்.
ரெட் கலர்ல இருக்கே.
நிஜமாவே காஸ்ட்லியாக லிப்ஸ்டிக் வாங்கி போட்டிருந்தா கூட அப்படி செவந்திருக்காது.
சிகப்பு முடியலையா? ஏ கடிக்காதா?
என்ன தம்பி துண்டு கிண்டோட வந்துட்ட? வாங்கடா எல்லாரும் வாங்கடா.
குளிக்கிறக்கு
மோட்டர் கேணிக்கு போகலாமா? எல்லாரும் போகலாமா?
ஆ போலாம். ஆ போலாம்.
யார் யார் குளிக்கிறீங்க?
போலாம் போலாம்.
யார் யார் குளிக்கிறீங்க?
நானே நானே.
ம் சரி,
குளிக்க போறோமோ? எங்க எப்படி குளிக்க?
எல்லாரும் போயிட்டு மாங்காய் பறிச்சுட்டு கேணியில் போய் குளிக்க போகிறோம்.
குளிக்கிறதுக்கு குப்பிமா, குளிக்கிறதுக்கு சட்டை போட வந்த ஒரே பொண்ணு இதோ இங்க இருக்கு. இந்த பொண்ணு தான்.
ம் எங்க காமி
காமிங்க, குளிக்கிறதுக்கு சட்டை போட வந்திருக்கா இவ.
குளிக்கிற செட்டப்போட வந்திருக்க பாப்பா ஒரே பாப்பா இந்த பாப்பா தான். நல்லா பார்த்துக்கோங்க.
ஏன்னா உண்மையாலே குளிக்க போறோமா?
நல்லா ஹாய் சொல்லுங்க.
ஆமாவா
குட்டி பாப்பா, ஆலியா குட்டி ஹாய் சொல்லுங்க.
மாமா? உண்மையாலேயே குளிக்க போறோமா?
இவ்வளவு லெஃப்ட் போட்டிருக்கா குப்பிமா, அவளுக்கும் நல்லா தான் தெரியுது பாருங்க.
மாமா உண்மையாலே குளிக்க போறோமா?
இங்க ஒரு இவ்வளவு லிப்ஸ்டிக் போட்டிருக்கா.
ஏ ஜாலி குளிக்க போறோம்.
காஸ்ட்லியா லிப்ஸ்டிக் வாங்கி போடாம எல்லாமே கத்தாழை பழத்துல லிப்ஸ்டிக் போட்டோம்.
அக்கா
ட்ரெஸ் வீட்டுல இருக்கா?
நல்லது. அது பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பலமடையும் சொல்லி சொன்னாங்க.
கத்தாழை பழம் கர்ப்பப்பை பழம் முடியுமா? கத்தாழை பழம் வந்துட்டு இந்த இடத்துல தான் பறிச்சுட்டு வந்தாளுங்க. இப்போ வந்து பார்த்தாக்கும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ஆனால் முள்ளா இருக்கு. இங்கிட்டு வா பக்கத்தில் காமி. வந்துட்டு ரொம்ப மருத்துவ குணமுடையது இது.
கை முள்ளு முள்ளு முள்ளு
வெளியில தான் முள்ளாக இருக்கும். உள்ள பிச்சாக்கும் நல்லா பழம் சூப்பராக இருக்கும்.
கூட கல்லுல தேய்க்கணும்.
கல்லில் அந்த இதெல்லாம் வச்சுட்டு இப்படி கல்லில் தேய்ச்சிட்டு அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லதான். எதுக்கு ஏசு நல்லது?
கர்ப்பப்பை பழம்
கர்ப்பப்பை வந்துட்டு வலுவாகுமா இந்த கத்தாழை பழம். முள் ஆனால் சரியான முள். சின்ன பிள்ளை எல்லாம் கை கூசாமல் பறிப்போம்ல, இப்பெல்லாம் பயமாக இருக்குது.
கையா
காமிச்சு நிறைய காயாக இருக்குது. ஆனால் வந்துட்டு பழம் வந்து ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அப்படி இந்த குட்டி மாங்காய் வேற பறிச்சோம், தட்டி சாப்பிட்லான்னு. குட்டி மாங்காய் தட்டி சாப்பிட போகிறோம்.
அது கூட கல்ல தேய்ச்சி.
இந்த கல்லில் தேய்க்கிற காமியே பக்கத்தில். இதில் இந்த முள்ளு முள்ளாக இருக்குல்ல, இதை வந்துட்டு பாறையில் வந்துட்டு இப்படி உரசி விட்டுட்டு உரசி விட்டா போயிடும். அதுக்கப்புறமா வந்துட்டு இதை பிச்சு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் நான் வந்துட்டு
இதுதான் டிராகன் ஃப்ரூட், எங்களோட சைல்ட்ஹுட் டிராகன்.
சைல்ட்ஹுட் டிராகன் ஃப்ரூட்டு.
அது அந்த அண்ணாச்சி இப்போ முள் இருக்கும்ல.
நாங்கள் வந்துட்டு இங்கே தான் பக்கத்துலேயே வீடு. நாங்கள் வளர்ந்தது வந்துட்டு இங்கே தான். நானும் யாஸ்லாம் யாசு. இது வந்துட்டு எங்களோட சைல்ட்ஹுட் டிராகன் ஃப்ரூட். நிறைய சாப்பிட்ருக்கோம்ல. இந்த வழியை விளையாடும் போது இது பறிச்சு பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுவோம் நாங்கள்.
இங்க பழம் இருக்குது பிஸ்கட்டா. இதுல வந்து நட்சத்திர முள் இருக்கும்.
எவ்வளவு
அதை வந்து அதெல்லாம் துப்பிடணும். விதை மாதிரி அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, முழுங்கிடக்கூடாது.
விதை மாதிரி இருக்கும், அதை தொப்பிடணும். இதை வந்துட்டு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில வந்துட்டு விளையாட வரும்போது சாப்பிட்டுட்டு அப்படியே லிப்ஸ்டிக்கும் போட்டு போயிடுவோம் வீட்டுக்கு போகும்போது.
அவங்க அவர்கிட்ட ஒரு கேன் தண்ணி வாங்கிட்டு வந்தா கூட ஆலியா கொடுத்துடலாம்.
வந்துட்டானுங்களா டக்கு.
செம்ம புளிப்பு.
இந்தா இரு, அம்மாட்ட கொடு. இங்க புடி, முள்ளு குத்திரும் பாத்து.
இந்தா.
டேஸ்டா இருக்கு.
காலையில் எந்திரிச்சாலும் இந்த சைடு தோப்புக்குள்ளே விளையாட வர்றது, கீரை பறிக்க வர்றது, இதுக்குள்ளே தான் இருப்போம் நாங்கள் எப்பவுமே.
அன்சி நீ சாப்பிட்றியா?
இந்த பழத்தை வந்து மயனுக்கு கொண்டு போகிறாளா ஊருக்கு.
ஏன்னா இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு ஹெல்தி ஃபுட்டே கிடைக்க மாட்டேங்குது. அதனால நம்ம கிடைக்கிற இடத்துல வாங்கி கொடுத்துடலான்னு. வாங்கி இல்ல பறிச்சு.
வாங்கில பறிக்க போறோம்.
வாங்கல, பறிச்சு. இன்னும் அதுல நிறைய இருக்கு, ஆனா உள்ள பறிக்க முடியல. முள்ளு குத்துது குப்பிமா பயங்கரமா.
மம்மி கஷ்டப்பட்டு பறிச்சுக்கிட்டாங்க.
ஜாலியா
இங்க வாங்கடா.
அது கல்லுல அப்படியே வச்சு அடிச்சு உடஞ்சிரும்.
கல்லு கடிச்சிச்சு,
இது இருக்காங்க.
இரு, எடுத்துக்கிட்டு.
கல்லு கடிச்சிருச்சு.
கல்லு கிடைச்சிருச்சா?
சாப்பிட்டு சாப்பிடுவாங்க.
செதற தேங்காய்க்கு அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்க ஒரு சின்ன காய்க்கு. ஏ கல் வச்சாரிமா.
உடஞ்சிருச்சு. இன்னொரு காய் எடுக்க போறியா? அங்க ஒருத்தன்
கடையில பிஸ்கெட்
நல்லா பெரிய காய் வேணாம், இது நல்லா டேஸ்டா இருக்கும். வாங்க
வேணாம் வேணாம்.
எனக்கு
தண்ணி சாப்பிட்டு போனா
ஆளு கொஞ்சம் தர்றேன். கல் வேறையா? கல் எடுத்துட்டு வந்தேன், எல்லாம் எடுத்துட்டு வா. இது கல் எடுத்தா ஒரு தட்டுல இதாயிரும்.
வேணாம். ஏய் என்ன லிப்ஸ்டிக் போட்டே இருக்க, நல்லா ரெட்டிஷா இருக்கு பாப்பா.
இங்க வந்து ஒண்ணு.
தர்றி தர்றி, எல்லாருக்கும் தர்றேன், எல்லாருக்கும் தர்றேன், எல்லாருக்கும் உண்டு.
எனக்கு கொஞ்சம் வேணும்.
தட்டி சாப்பிட்ற காய்க்கு தான் டேஸ்ட் அதிகம்.
செம டேஸ்ட்.
எனக்கு
என் பிள்ளை கொஞ்சம் கொடுங்க.
கத்தியில கட் பண்ணி சாப்பிட்றோட தட்டி சாப்பிடணும், அதான் டேஸ்டா இருக்கும்.
இல்ல நல்லா.
எல்லாருக்கும் வந்துருச்சா மாங்கா? பாப்பா உனக்கு
இருக்கு. ஏய் செமையா இருக்கு. ஆமா,
இன்னைக்கு இதுல நல்லா அதனால பறிச்சு நான் சிவப்பு காயா இருந்தனால
இன்னொரு காட்டுக்கு போலாமா?
ஆமா.
ஏய் குளிக்க வேணாமா?
எத்தனையோ காயை கட் பண்ணி ஆளுக்கு இவ்வளோ இவ்வளோதான் வந்துச்சு.
ஏய் இன்னொரு காட்டுக்கு
இந்த மாதிரி நல்லா செவந்துருச்சுன்னா வந்துட்டு பழுத்துரும். தாராளமாக நம்பி பறிக்கலாம்.
தெரியலடா.
அப்ப உடைச்சு கொடுங்க.
ஆ ஏய் இது உடச்சி சாப்பிட்டா நல்லா இருக்காதுடா, கல்லாம தான்டா நல்லா இருக்கும்.
அந்த தாத்தா வீட்டுல இருக்கேன். கோலம் எவ்வளவு பெருசு? இவ்வளவுதான்.
கண்டிப்பா சொல்றேன், நம்பிடும், இதே தாண்டிடும்.
ரொம்ப பெருசு கொஞ்சம்.
ஏன்னா அவ்வளோ மாங்காய் இருக்கு.
ஆமா, இவ்வளவுதானா? இவ்வளோடா, ரெண்டு கையும் சேர்த்தா இவ்வளோடா.
நான் பெரிய சாக்குன்னு நினைச்சுப்பேன்.
இல்ல குப்பிமா, அவ்வளவுதான். மிச்சத்தை கையில தான் தூக்கிட்டு போனோம்.
அஞ்சு கையும் சேர்க்கலாம் அதுக்கு. இப்ப நம்ம எங்க போறோம்? பம்பு சட்டுக்கு போறோம். போவான், நம்ம அங்க போய் குளிப்போம்.
மொம்மு யாரு? மொம்மு முகத்தை கொஞ்சம் காமிச்சிருங்க. இவங்க தான் மொம்மு.
இவங்க தான் மம்மு. மம்மு தான் பெரிய பலசாலி. வில்லேஜ்லயே இவன் தான் பலசாலி. இவன் தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போவான். சூப்பு பம்பு செட்டுல போய் குளிக்க எல்லாத்துக்கும் இவன் தான் கூட்டிட்டு போவான். இப்ப நம்ம எங்க போறோம்? பம்பு செட்டுக்கு போறோம்.
எனக்குள்ள வந்துட்டு எங்கள் மாமி ஆட்டோ வரும்னு சொன்னாங்க. ஆட்டோவில் ஏற்றி விட சொன்னாங்க வீட்டுக்கு.
பம்பு செட்டு எங்கடா?
அம்மா கொட்டுது தள்ளு.
அதனால் கணக்குள்ள வச்சுட்டு
அதனால நாங்கள் மாங்காய் இங்கேயே வச்சுட்டு குளிக்க கிளம்ப போகிறோம்.
மம்முக்கே தெரியாதாண்டா.
குளிக்க போகிறோம். மோட்டருக்கு வச்சுட்டு
அதையே நாங்கள் காமிப்போம்.
எல்லாத்தையும் காமிப்போம்.
அம்மா லேசா உடைஞ்சிருச்சு, இதுல இருந்து எடுத்து சாப்பிடலாம்.
இந்த ஊர்ல என்னென்ன இருக்கு எல்லாமே.
ஓகே, வச்சாச்சு.
ஏ கல்லுலாண்டா, அது போட்டு உடைச்சிடலாம்.
வாங்க போகலாம்.
என்ன திறக்க காய வேடா.
பாப்பா இங்கே வா, தண்ணி குடி, தண்ணி குடி.
தள்ளுங்க தள்ளுங்க.
திட்ட மாட்டாங்களா?
கேணியில் போய் மோட்ரு வந்துட்டு போட்டு வந்தாச்சு. பசங்கள்லாம் வந்துட்டு குளிக்க போகிறாங்க.
நாங்க குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
குளிங்க எல்லாரும்,
தண்ணி தின்னுட்டு இருக்குடா அப்ப. ஆமாண்டா. ஏய்
எல்லாரும் குளிக்க போகிறாங்க. இது வந்துட்டு எங்களோட பழைய வீடு. நான் இப்போ பிறந்து ஒரு வருஷத்துலேருந்து எங்கள் மாமா வீட்டில் தான் இருக்கேன். எங்கள் மாமா வீட்டிலேருந்து எயித்துன்னு தப்பாக சொல்லிட்டேன். ஒரு 15 16 வயசு வரையும், இந்த 17 18 வயசு வரையும் இந்த இடத்துல தான் வளர்ந்தோம் நாங்கள். நான், எங்கள் அக்கா, மாமா பொண்ணு எல்லோரும். இந்த வியூ வந்துட்டு எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு குட்டி மலை இருக்குது. அது வந்துட்டு கோயில், முருகன் கோயில். இங்கே வந்துட்டு ஜல்லிக்கட்டெல்லாம் நடக்கும். வீட்டு பக்கத்துலேயே ஜல்லிக்கட்டுக்கு போவோம். வருஷத்தில் ஒரு தடவை நடக்கும் ஜல்லிக்கட்டு. சூப்பராக இருக்கும். பாறை வழியாகவும் அப்படியே ஏறி போவோம். இந்த இடத்துலலாம் வந்துட்டு சறுக்கி விளாடுவோம் பயங்கரமாக பாறையில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அந்த சைடு கோயிலுக்கு அந்த சைடு வந்துட்டு படி இருக்குது. படி வழியாகவும் போகலாம். நாங்கள் வந்து மோஸ்ட்லி இந்த பாறையில் தான் ஏறி போவோம். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இதுதான் முருகன் கோயில். ஜல்லிக்கட்டு வைப்பாங்க, வருஷம் வருஷம் வைப்பாங்க. அப்படியே அது கீழே இறங்கி வந்தால் தான் நம்ம வீடுங்கண்ணா. ஒரு 17 வயசு வரையும், ஒரு வயசுலேருந்து 17 வயசு வரையும் இந்த தோப்புக்குள்ளே தான் வீடு. இது தோப்பு வீடு, எங்கள் அம்மாச்சி வீடு. எங்கள் அம்மாச்சி தாத்தாலாம் இருந்த வீடு. இங்கே தான் இருந்தோம். நான், எங்கள் அக்கா, மாமா பொண்ணு, மாமா பசங்க எல்லாருமே. இது ஃபுல்லாக மாமா வீட்டு தோட்டம். குரோட்டன்ஸ் வந்துட்டு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில நான் 7வது படிக்கையில் வச்சது. எந்த இடத்துல வச்சிருந்தேன், அந்த இடத்துல அப்படியே வரிசையாக வச்சிருந்தேன்னா அது ஃபுல்லாக பரவி இவ்வளோ வந்துருக்கு. நான் இந்நேரம் வரைக்கும் பார்க்கவே இல்லை, இப்போதான் பார்த்தேன். இது ஃபுல்லாகவே நான் வந்துட்டு கரெக்டாக 6வது 7வது படிக்கையில் வச்சது. அது ஃபுல்லாக குரோட்டன்ஸ். வீடு வாசல், அது வந்து வீட்டோட வாசல். வாசலை சுற்றி இப்படியே வரிசையாக வச்சுருந்தேன். அது இன்னொரு வரையும் நான் பார்க்கவே இல்லை, இப்போதான் பார்த்தேன். இதை பக்கத்தில் காமியே,
நல்லா புஜி புஜின்னு.
நானே ஷாக் ஆயிட்டேன். ஏயாசு இப்போதான் பார்த்தேன். பார்த்தா இதுவரையும் ஃபுல்லாக இப்படி பறந்து வந்திருக்கு, அப்படியே பரவி. நாங்கள் வச்சு வந்திருந்தோம் அந்த இடத்துல, அந்த இடம் ஃபுல்லாக வச்சிருந்தேன். வீட்டுக்கு சைடில் வந்துட்டு அப்படியே அழகுக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சது.
ஆனா பாதி இது கறி.
மொத்தம் வந்துட்டு இந்த தோட்டத்தில் வந்துட்டு எத்தனை வீடு இருந்துச்சுனாக்கும், இது வந்துட்டு எங்கள் மாமா வீடு. நாங்கள் எல்லாம் இருந்தது. எங்கள் அம்மாச்சி, தாத்தா, மாமா, மாமா பசங்கள்லாம் இருந்தது. அது வந்துட்டு இன்னொரு சின்ன தாத்தா வீடு. அது வந்துட்டு இன்னொரு மாமா வீடு. இதெல்லாம் மொத்தம் வந்துட்டு இந்த இடத்துல ஒரு 5 வீடு தான் இருக்கும். ஊருக்குள்ளே போகணுன்னா 1 கிலோமீட்டர் போகணும், ஒத்தையடி பாதை கம்மாக்குள்ளெல்லாம்.
இது வந்துட்டு இதுக்கெல்லாம் தான் இந்த இடத்துல விளாடுவோம் எல்லாருமே.
இடிஞ்சிட்டாங்க. சத்யானோட அம்மா அவங்க கூட இங்கதான் இருந்தாங்க.
இங்கே விளாடுவோம். அந்த சைடு அந்த புளிய மரம் இருக்குல்ல, அந்த சைடு விளாடுவோம்.
எல்லாருமே சேர்ந்து இருந்தாங்க.
இப்படியே இந்த சைடு போனாலும் தோட்டம்.
இங்க வாவே, வீடு
வீட்டு பின்னாடி அப்படியே மாந்தோப்பாக இருக்கும். ஃபுல்லாக
இடிச்சிட்டாங்க. இங்க பாத்தியா?
ஃபுல்லாக இடிஞ்சிருச்சு.
இங்க வா.
ஆனால் நான் வச்ச குரோட்டன்ஸ் மட்டும் அப்படியே இருக்குது. என்னால் நம்பவே முடியல. கரெக்டாக எனக்கு ஒரு 11 வயசு இருக்கையில் நான் வச்சது அதெல்லாம்.
டேய் வாடா ஆச்சி.
இப்போ தான் வந்து பார்த்தேன், அப்படியே இருக்கு.
டேய் ஆச்சி, இங்க வாவே, போலாமா?
என்னால் நம்பவே முடியல. நான் வச்சதை விட நான் வந்துட்டு ஒரு வேலி மாதிரி ஒரு வரிசையாக வச்சுருந்தேன். இப்போ நிறைய பரவி கிடக்கு. அதுவாக பரவிடுச்சு போல்.
செம்ம.
அந்த புளிய மரத்துக்கு அடியிலலாம் அப்படியே க்ளீன் பண்ணி சுத்தமாக இருக்கும். அப்படியே கிரவுண்டு மாதிரி வச்சுருப்போம். அங்கே விளாடுவோம், இங்கே விளாடுவோம். அந்த அங்கனக்குள்ளே குட்டியாக குளம் இருக்குது, அங்கே விளாடுவோம். இந்த காடு மலை ஏரி அப்படின்ற மாதிரி தான். ஒரு 18 வயசு வரை காட்டுவாசி மாதிரி காட்டுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வளர்ந்தது. இது ஃபுல்லாக இங்கேருந்து எங்கள் ஊருக்குள்ளே போகணுன்னா குறைஞ்சது ஒரு 1 கிலோமீட்டர் போகணும். இப்போ கடைக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு உப்பு கடுகு வாங்கினா கூட இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு போகணும். போய் தான் வாங்கிட்டு வரணும். என்னைய தான் கடைக்கு நான் அனுப்பி விடுவாங்க. போய் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா அப்படின்னு நான் தான் போவேன்.
பார்த்தா போக மாட்டேன்.
வீட்டுக்கு பின்னாடி வந்துட்டு இந்த ஃபுல்லாகவே மாந்தோப்பு தான் இருக்கும். இந்த இடத்துல இருக்க மாதிரி இப்படியே இருக்கும். இந்த வீடு 3 வீடு பின்னாடியும் ஃபுல்லாக அப்படியே மாந்தோப்பு. இந்த சைடு வந்துட்டு ஃபுல்லாக வயல். நாங்கள் இருக்கும்போது வந்துட்டு வயல் இருக்கும். இப்போ வந்துட்டு தென்னை மரம் போட்டாங்க, தென்னந்தோப்பாக மாறிடுச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்துட்டு நெல் போடுவாங்க.
குப்பிமா, நாங்க இந்த சைடு தான் வந்தோம்.
நெல், தக்காளி, கடலை இதெல்லாம் போடுவாங்க. இப்போ வந்துட்டு பார்க்க முடியாமல் தென்னந்தோப்பாக்கிட்டாங்க. மாமா வீடு இது வந்துட்டு இன்னொரு மாமா வீடு. விழுந்துடாதீங்கடா, பார்த்து இறங்குங்க.
ஓட்டு 2 3 இது.
சேட்டை பசங்க சேட்டை. ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாரும் அப்படியே.
ஹாய்.
நல்லா நல்லா இருக்கா? ஒரு நிமிஷம் நீ இப்போ நீ எல்லாரும் சேர்த்தேரு. ஓகே, மாந்தோப்புல போயிட்டு மாங்காயெல்லாம் பறிச்சுட்டு தென்னந்தோப்புலாம் சுற்றி பார்த்துட்டு மோட்டர் கேணி பார்த்துட்டு அங்கே சுவிட்சு போட்டுவிட்டு இங்கே வந்துட்டு மோட்டர்ல நல்லா விளாண்டுட்டு வெயிலில் செத்தோட அந்த இடத்துல நல்லா வெயில் அடிச்சா சரி காய போட்டு அப்படியே காந்துட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில் கிளம்ப போயில வந்துட்டு
என் மகன் எங்க அம்மா கூப்பிடும்போது வரமாட்டேன்ட்டு
118.
பாக்கெட்டில் வந்துட்டு காசு வச்சுருந்துருக்கேன் போல்.
தனியா எங்க வருது அவ்வளவு தூரத்துல?
இது தெரியாமல் மறந்துட்டு வந்துட்டு மோட்டரில் அப்படியே ஆடிட்டேன். 100 ரூபா, 500 ரூபா, 10 ரூபா இதை வந்துட்டு போகிற வழியில் அப்படியே காய வச்சுட்டே போனோம்.
வரும்போதே வர மாட்டாங்க. 110.
சரி,
சொல்றது முதல்ல சரின்னு கேளு.
ஓகே, இதோட இந்த விலாகை முடிச்சுக்கலாம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு சாயந்தரமே ஊருக்கு கிளம்புனாலும் கிளம்பிடுவோம். அப்படியே இந்த காசை அப்படியே காய போட்டுட்டு வீட்டுக்கு போக போகிறோம்.
காசா?
மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஐயா காசு போச்சா? ஆமா.
டாட்டா.
காசை தலையில வச்சுட்டாங்க.
தர மாட்டேன், நீ வர மாட்டேன்ட்டு.
ஆசிமே உடஞ்சுல பிச்சு போடுவேன் உனைய.
அங்க நான் அவ்வளவு தூரம் நாங்க இங்க மோட்டர் கிட்ட நிக்கிறேன், நான் எங்க அங்க வரேன்.
இரு இரு இரு.